என்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை கர்த்த ஒரு காரியம் செய்வார்

கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் என்று வேதவசனம் சொல்கிறது இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே எனக்கு ஒரு காரியம் நடக்காதா என் வாழ்க்கையில ஒரு காரியம் நடக்காதா என் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையில ஒரு காரியம் நல்ல காரியம் நடக்காதா என் பிள்ளைகளுக்கு கற்பத்தின் கனி என்கிற ஒரு நல்ல காரியம் நடக்காதா என்று சொல்லி கேள்விக்குறியோடு இருக்கிறீங்களா அல்லது எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களா இந்த நாளிலும் கூட கத்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறா இந்த வேத வசனத்தின் மூலமாக சொல்லப்படுகிறது ஒரு காரியம் செய்வா ஏதோ ஒன்று நடந்தால் போதுமே நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும் என்று சொல்லி நம்ம எல்லாம் நம்புகிறோம் நிறைய பேர்ட்ட நம்ம பேசும்போது சொல்லுவாங்க இந்த ஒன்றில் மட்டும் இந்த ஒரு காரியம் மட்டும் நடந்துட்டா போதும் நான் நிம்மதியாக இருப்பேன் என் பிள்ளைகளுக்கு இந்த ஒரு திருமண காரியம் மட்டும் நடந்துட்டா என் நான் நிம்மதியாக இருந்துருவேன் அல்லது ஒரு ஒரு என் மகளுக்கு ஒரு கற்பத்தின் கனி அல்லது என் மகனுக்கு ஒரு கற்பத்தின் கனி ஒரு பேர பிள்ளை கிடச்சிட்டா நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி பல ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு பலர் இருக்கிறீங்க இந்த கடன் பாரம் மட்டும் இந்த காரியம் மட்டும் மாறிட்டுனா நான் நிம்மதியாக இருப்பேனே கடன் பாரத்தில் கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்லி கலங்குகிற பிள்ளைகள் உண்டு இன்னும் கூட இந்த ஒரு வேலை வாய்ப்பு மாத்திரம் கிடைச்சிட்டா எதிர்காலம் ஆசிர்வதிக்கப்படுமேனு சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கிற பிள்ளைகளாக நீங்க இருக்கலாம் இப்படி ஒரு காரியம் நடந்தால் போதும் ஒரு காரியம் நடந்தால் நலமாய் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கூட இருக்கிற தேவஜனமே இந்த நாளிலு கூட கத்த இந்த வேத வசனத்தின் மூலமாக உங்களுக்கு இந்த காரியத்தை கத்தர் உறுதிப்படுத்துகிறார் ஒரு காரியம் செய்வார் ஆக்சுவலா இந்த வசனம் யோனத்தான் தன்னுடைய ஆயுத தாரியை ஆகிய ஒரு வாலிபனை நோக்கி சொன்ன ஒரு காரியம் இருக்கிற பெலிஸ்தரின் தானயத்துக்கு நம்ம போவோம் கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் இன்றைக்கு ஒரு காரியத்தை செய்கிறவர் கர்த்தர் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வாரே ஆனால் அது பயங்கரமாக இருக்கும் இந்த யோனத்தான் இருக்கிற பெலிஸ்தரின் தானியத்துக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் தைரியமா போவோம் கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் ஏன்னா எப்படி சொல்லி கொண்டாகிலும் கொஞ்ச பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க தடை இல்லை நிறைய பேரை கொண்டு போய் இதான் ஒரு வெற்றியை தருவார்னு இல்லை கொஞ்ச பேரை கொண்டு போயாகிலும் கர்த்தர் அற்புதத்தை என்ன செய்வார் செய்வார் என்ற நம்பிக்கை யோரத்தானுக்குள்ள இருந்ததுனால தான் இஸ்ரவேலில் சேனைகள் எவ்வளவோ இருந்துச்சு ஆனால் எல்லாரையும் விட்டுட்டு இந்த ரெண்டு பேர் மாத்திரம் எதிராக இருக்கிற தானயத்துக்கு போவோம் என்று சொல்லி புறப்படுகும் போது சொன்ன காரியம்தான் இது கர்த்தர் ஒரு காரியம் செய்வார் சொன்னபடியே கர்த்தர் இந்த ரெண்டு பேர் மாத்திரம்தான் போனாங்க இந்த ரெண்டு பேரை கொண்டு பலிசரின் தானியத்தை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் ஏன்டா நம்முடைய ஆண்டவர் ஒரு காரியம் செய்கிறவர் அந்த ஒன்று செஞ்சாலும் ஒருபடியாக இருக்கும் கருமையான தெய்வஜனமே கத்தல் ஒரே காரியத்தை செய்தால் கூட அது பயங்கரமா இருக்கும் நமக்காக ஒரு காரியம் செய்வார் என்று சொன்ன வார்த்தை இன்றைக்கி உங்களை பார்த்து வருகிறது உங்களுக்காகவும் என் ஆண்டவர் ஒரு காரியம் செய்வார் அந்த ஒரு காரியம் செய்வாரே ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் எதிர்பார்க்கிற அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளலாம் என் ஆண்டவர் கொஞ்சம் பேர் அநேக பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரைக் கொண்டாயிலும் அவர் ரட்சிப்பதற்கு அவர் காரியத்தை செய்வதற்கு தடை இல்லை பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை உடைய வாழ்க்கையில் கத்தர் இதை செய்ய போகிறார் ஒரு காரியம் செய்வார் விசுவாசிக்கிறீங்களா அன்றைக்கு அவங்களுக்கு செய்வார் என்று சொல்லிட்டு போனாங்க அதே போல செய்தார் இன்றைக்கு அந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது உங்களுக்கும் ஒரு காரியத்தை செய்வார் இன்னைக்கு ஒரு காரியத்தை கேட்க போறீங்க அந்த காரியத்தை கத்தர் செய்வார் ஏன்னா வசனம் சொல்லுகிறது நம்முடைய வேத வசனத்தில் சொல்லுவோம் நான் ஒன்றை நான் கேட்டேன் அதையே நாடுவேன் ஒரு காரியம் செய்கிறவர் இன்னைக்கு உங்களுக்கு செய்வார் நாம் ஜெபிப்போமா எங்களை அன்புரை ஆண்டு வரை இந்த ஆசிர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலேயும் கூட கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் என்ற வார்த்தையின்படி ஒரு காரியத்தை நீர் எங்களுக்கு இன்னைக்கு செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் யார் யாரெல்லாம் கத்தர் பெயரில் நம்பிக்கை வைத்து கத்தர் என்னை கொண்டு எனக்காக ஒரு காரியம் செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு இருக்கிறாங்களோ கத்தர் பெயரில் நம்பிக்கையோடு கூட இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு எதிர்பார்க்கிற ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிற அந்த ஒரு காரியத்தை தேவராகிய கத்தர் நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் நீங்கள் செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஒரு காரியம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என் ஆண்டவர் நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்து நடத்துகிறோம் எந்த காரியத்தை பிள்ளைகள் எதிர்பார்த்து இருக்கிறாங்களோ காரியம் நடந்தால் என் வாழ்க்கையில் நன்மை நன்மை உண்டாகும் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும் என் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லி எந்த காரியத்தை குறித்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ எந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு கூட நம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறாங்களோ அந்த காரியத்தை அந்த ஒரு காரியத்தை இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நீ செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் செய்வதற்கு உமக்கு தடை இல்லை ஆண்டவரே நீங்க பிள்ளைகளுக்காக செய்யுங்க பிள்ளைகள் எதிர்பார்க்கிற அந்த காரியத்தை செய்யுங்க திருமண

தாழ்த்துகிறோம் மூலம் ஜபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் பிரியமானவர்களே உங்களுக்காக நம்முடைய ஆண்டவர் ஒரு காரியம் இன்றைக்கு செய்வார்